வணக்கம். உலகின் மிகச்சிறந்த உளவு அமைப்பு பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐயோ, அமெரிக்காவின் சிஐஏவோ, இஸ்ரேலின் மொசாடோ, ரஷ்ய உளவு அமைப்போ, சீன உளவு அமைப்போ அல்ல. அது இந்தியாவின் ராதான் என்று உறுதியாக நம்புகிறோம் நாம். நாம் இந்தியர் என்பதாலோ அல்லது ரா இந்தியாவின் உளவு அமைப்பு என்பதாலோ அல்ல அவ்வாறு கூறுகிறோம். ஒரு உளவு அமைப்பின் செயல்பாடுகள் வேறு யாருக்கும் தெரியாமல் இருக்கும்போதுதான் அதை உளவு அமைப்பு என்று குறிப்பிட முடியும். அமெரிக்க உளவு அமைப்பு இந்த விஷயத்தில் மிகவும் சிறந்த ஒரு அமைப்பு தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவர்களின் செயல்பாடுகளை பற்றி அனைவருக்கும் நன்றாக தெரியும். அதே நேரம் இந்திய உளவு அமைப்புகளின் செயல்பாடுகளை எந்த ஒரு நாட்டினாலும் எந்த ஒரு ஊடகத்தினாலும் எந்த ஒரு அமைப்பினாலும் புரிந்து கொள்ள முடியவில்லை எனும் போதுதான் ரா மிகச்சிறந்த உளவு அமைப்பாகிறது. மொசாட் ஒரு மிகச்சிறந்த உளவு அமைப்பு தான். ஆனால் மொசாடும் அமெரிக்க உளவு அமைப்பும் எல்லாம் பிரபலப்படுத்திக் கொள்வார்கள் அவர்களை. அதாவது அவர்களின் செயல்பாடுகள் அனைத்தும் உலகம் முழுவதும் அறிந்த விஷயங்களாகும். அவர்கள் ஒரு விஷயத்தை செய்தால் அதை அவர்கள்தான் செய்தார்கள் என்று அனைவருக்கும் புரியும். சரிதான், அவர்கள் அதிரடியாக எந்த ஒரு செயலையும் செய்வார்கள். ஆனால் செய்த பின்னர் அவர்கள்தான் செய்தார்கள் என்று உலகிற்கே தெரியும். அப்படியாகும் போது அதில் ரகசியம் என்ன உள்ளது? அதே நேரம் இந்திய உளவு அமைப்பின் செயல்கள் இன்று வரை யாருக்கும் எதுவும் தெரியாத விதத்திலும் மர்மமான முறையிலும் உள்ளன என்பதுதான் நமது உளவு அமைப்பை வேறுபடுத்தி காட்டுகிறது. இப்போது நாம் இதை கூற காரணம் ஒன்று உள்ளது. அதாவது நேபாளிலும் மாலத்தீவிலும் இப்போது பங்களாதேஷிலும் எல்லாம் அந்நிய சக்திகள் தலையிட்டு பிரச்சனைகளை உருவாக்கிய போது அது எதையும் கண்டுகொள்ளாமல் கண்களை மூடிக்கொண்டு இந்தியா இருக்கிறது என்று யாரும் கருத வேண்டாம். இந்தியா செயல்பட வேண்டிய இடங்களில் செயல்பட்டுள்ளது, அங்கெல்லாம் நமது நோக்கங்களை மிகச்சிறப்பாக நடைமுறைப்படுத்தவும் செய்துள்ளது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதன்படி நேபாளில் என்ன நடந்ததென்பது தெரிந்த விஷயம்தான். இலங்கையில் என்ன நடந்தது என்பதையும் நாம் அறிவோம். அதேபோல இப்போது பங்களாதேஷில் நடக்கும் விஷயங்களிலும் இந்தியா சரிதான புரிதலை கொண்டுள்ளது. எங்கு எப்படி செயல்பட வேண்டுமென்றும் பிரச்சனைகளை எப்படி கையாள வேண்டுமென்றும் இந்தியாவிற்கு நன்றாக தெரியும். அதை இந்திய உளவு அமைப்புகள் சரியாக துடிப்புடன் செய்வார்கள். நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் மாலத்தீவிற்கு சென்றுள்ளார் இப்போது. இது நிச்சயம் எதிர்பாராவிதமான ஒரு பயணம் என்பதில் மாற்று கருத்தில்லை. இரு நாடுகளுக்கும் இடையேயான நட்பை வலுப்படுத்தவும் இருதரப்பு உறவை மேம்படுத்துவதற்குமான வழிகள் அங்கு பேசப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் ஒன்பதாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமைச்சர்களின் பதவியேற்பு விழாவில் மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு பங்கேற்றிருந்தார். அப்போதே இந்தியா மாலத்தீவில் ஏதோ மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று சிலரேனும் புரிந்து கொண்டிருப்பார்கள். சீனா உட்பட உள்ள அந்நிய சக்திகளின் தலையீடுகள்தான் மாலத்தீவில் இந்தியாவிற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கியிருந்தன. ஆனால் இப்போது மீண்டும் நிலைமை இந்தியாவிற்கு அனுகூலமாக மாறத் தொடங்கியுள்ளது என்பதற்கான ஒரு அறிகுறியாக முகமது மொய்சுவின் இந்திய பயணம் பார்க்கப்பட்டது. காரணம், இந்தியா மாலத்தீவு உறவு மிக மோசமான நிலையில் இருக்கும் போதும் பிரதமரின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டிருந்தார் மொய்சு. வெளியுறவுத்துறை அமைச்சராக பதவியேற்ற பின் முதல் முறையாக மாலத்தீவிற்கு இப்போது சென்றுள்ளார் நமது நிகழ்கால சாணக்கியர் டாக்டர் ஜெய்சங்கர்.
அவரது இந்த பயணம் பங்களாதேஷில் இத்தகைய ஒரு நெருக்கடி நிலவும் சூழலில் அமைந்துள்ளது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்தியாவிற்கு மிக அருகாமையில் அமைந்துள்ள நாடுகளில் ஒன்றான மாலத்தீவு உணவுப் பொருட்களுக்கும் மருந்து பொருட்களுக்கும் எல்லாம் இந்தியாவையே சார்ந்துள்ளது. மாலத்தீவில் நடந்த இந்திய விரோத பிரச்சாரமும் இந்தியாவை தரக்குறைவாக பேசிய மாலத்தீவு அமைச்சர்கள் சிலரின் செயலுமெல்லாம் இந்தியாவில் பெரும் கோபத்தை ஏற்படுத்தின. பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் மாலத்தீவு செல்வதை தவிர்த்து விட்டார்கள். இந்தியர்கள் மாலத்தீவுக்கு செல்ல வேண்டாம் என்ற விதத்திலான பிரச்சாரத்தை மிகச்சிறப்பாக பிரபலங்கள் செய்தார்கள். அதாவது நாங்களும் மாலத்தீவிற்கு செல்ல மாட்டோம் என்று பல பிரபலங்களும் வெளிப்படையாக கூறியிருந்தார்கள். அதன் பின்னர் இந்திய சுற்றுலா பயணிகளின் வருகையில் வரலாற்றிலேயே மிக குறைவான அளவை மாலத்தீவு கண்ட நாட்களாக அமைந்தன. மாலத்தீவின் பொருளாதாரத்தையே ஆட்டம் கொள்ளச் செய்தது இந்தியர்களின் அந்த மாலத்தீவு எதிர்ப்பு பிரச்சாரம். அதே நேரம் இந்திய அரசும் மாலத்தீவிற்கு எதிராக மிக கடுமையான மொழியில் எதிர்வினையாற்றியிருந்தது. இந்திய பிரதமரையும் இந்திய மக்களையும் லட்சத்தீவில் வாழும் மக்களையும் எல்லாம் தரக்குறைவாக விமர்சித்த மாலத்தீவுக்காரர்களுக்கு இந்தியர்களும் இந்திய அலுவல்களும் எல்லாம் ஐம்புலனும் அடங்கும் விதத்திலான மறுபடிகளை கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இந்தியா மாலத்தீவு இடையேயான உறவில் சிறிய அளவில் விரிசல் ஏற்பட தொடங்கியிருந்தது. இந்திய விரோத கருத்துக்களை வெளிப்படுத்திய அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்ய உத்தரவிடும் கட்டாயத்திற்குள்ளானார் மொய்சு. அந்த அளவு கடுமையான நிலைப்பாட்டை எடுக்க தொடங்கியது இந்தியா. அத்தியாவசிய பொருட்களின் ஏற்றுமதியை நிறுத்த இந்தியா முடிவு செய்வதாக செய்திகளும் வெளியாகியிருந்தன. அத்தியாவசிய பொருட்களின் ஏற்றுமதியை இந்தியா நிறுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டது மாலத்தீவு. அதனைத் தொடர்ந்து இப்போதும் இந்தியா ஏற்றுமதியை தொடர்கிறது. லட்சத்தீவை சிறந்த சுற்றுலா தளமாக பிரதமர் மோடி உயர்த்தி காட்டிய விஷயம் மாலத்தீவு அமைச்சர்களுக்கு பெரும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருந்தது. அது இந்தியா மாலத்தீவு உறவில் பிளவையும் ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் இந்தியாவை சாராமல் மாலத்தீவிற்கு நிலைநிற்பில்லை என்று விரைவாக புரிந்து கொண்டது அந்நாடு. இந்தியாவிற்கு பதிலாக சீனா கிடைத்துவிட்டது என்ற ஒரு எண்ணம் இருந்தது மொய்சுவிற்கு தொடக்கத்தில். ஆனால் அவரது அந்த எண்ணம் அதிக நாட்கள் நீண்டு நிற்கவில்லை என்று புரிந்து கொள்ளலாம். எதிர்பார்த்த அளவு சீனாவிலிருந்து உதவிகள் கிடைக்கவில்லை. கிடைப்பது மாலத்தீவின் தேவைக்கு போதுமானதாக இல்லை. இந்தியாவிற்கு பதிலான ஒரு வர்த்தக கூட்டாளியாக சீனாவை ஒருபோதும் பார்க்க முடியாது மாலத்தீவினால். இந்தியாவிடமிருந்து கிடைக்கும் வசதிகள் மற்றும் சலுகைகளைப் போல் வேறு எந்த நாட்டிலிருந்தும் மாலத்தீவிற்கு கிடைக்காது. எனவே இந்தியாவை சார்ந்திராமல் நிலை நிற்க முடியாது என்று மாலத்தீவின் அதிபர் புரிந்து கொண்டுள்ளார். இப்போது சீனாவின் நோக்கம் மாலத்தீவின் வளர்ச்சிக்கு உதவ வேண்டும், அந்நாட்டை முன்னேற்றி கொண்டு வர வேண்டும் என்பதல்ல, மாறாக இந்தியாவுடனான எதிர்ப்பின் காரணமாகத்தான் மாலத்தீவை கூட நிறுத்த முயற்சிக்கிறது என்பதை தாமதமின்றி மொய்சு புரிந்து கொண்டுள்ளார் என்று கருதலாம். அது மட்டுமல்ல, நாடாளுமன்றத்தில் மொய்சுவிற்கு இப்போதும் பெரும்பான்மை இல்லை என்பதும் அவரை வழிக்கு வர வைத்த ஒரு காரணமாகும். எனவே முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டுமானால் எதிர்க்கட்சிகளின் ஆதரவும் அவருக்கு அவசியமாகும்.
அந்த எதிர்க்கட்சிகளில் இருப்பவர்கள் எல்லாம் இந்திய ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள். எனவே மாலத்தீவில் ஏதேனும் பெரிய அளவிலான திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் அதை இந்தியாவும் கூட நினைக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டுள்ளார் அவர். அதனால்தான் சீன காதலை சிறிது குறைத்து கொண்டு இந்தியாவுடன் சுமூகமான உறவை தொடர முடிவெடுத்துள்ளது மாலத்தீவு இப்போது. அந்த வகையில் இந்தியாவிடம் நெருங்க தொடங்கியுள்ளது அந்நாடு. இந்திய விரோத பிரச்சாரத்தின் மூலம் அதிகாரத்திற்கு வந்த முகமது மொய்சு இப்போது இந்தியாவை நாடி வருகிறார் என்றால் அதற்கு பின்னில் இந்தியாவின் தந்திரபரமான தலையீடுகள் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அது எந்த வகையில் இருக்கும் என்று சொல்ல முடியாது. காரணம், நமது அமைப்புகளின் செயல்பாடுகள் அப்படிப்பட்டவையாகும். என்னவானாலும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் மாலத்தீவுக்கு பயணம் செய்திருப்பது காரணமில்லாமல் இருக்காது. மாலத்தீவின் உறவை தக்க வைத்துக் கொண்டே இந்தியா முன்னேறும். மாலத்தீவு இந்தியாவிற்கு அருகாமையில் அமைந்துள்ள ஒரு நாடாக இருப்பதால் அந்த நாட்டில் மற்ற நாடுகள் ஊடுருவி விளையாடினால் அது இந்தியாவிற்கும் பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக அமையும். அதனால் அந்த நாடுகளை இந்தியா தமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கத்தான் வேண்டும். நூற்று நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் உள்ள ஒரு நாட்டின் தேவையுமாகும் அது. அதை நிச்சயம் இந்தியா செய்யும். யார் ஆட்சி செய்தாலும் மாலத்தீவு, இலங்கை போன்ற நாடுகளில் இந்தியாவை அனுசரித்தால் மட்டுமே நிம்மதியாக ஆட்சி நடத்த முடியும். இந்தியாவிற்கு அடங்கி இருக்க வேண்டும் என்று ஒரு காலமும் இந்தியா எந்த ஒரு நாட்டையும் சொல்லவில்லை. ஆனால் இந்தியாவிற்கு எதிராக நின்றால் அவர்கள் அதிக நாட்கள் ஆட்சி நடத்த முடியாது. நேபாள பிரதமர் கே பி சர்மா ஒலி அதிகாரத்திற்கு வந்தபோது உற்சாகத்தில் கண்களை மூடிக்கொண்டு துள்ளி குதித்தார். இந்திய பகுதிகளை அவர்களது புதிய வரைபடத்தில் உட்படுத்தி இந்தியாவிற்கு சவால் விடும் விதத்தில் செயல்பட்டு வந்தார். ஆனால் பின்னர் சர்மா ஒலியின் நிலைமை படுமோசமாகி போனது. அங்கு அவர் ஒன்றுமில்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார். பின்னர் வழிக்கு வந்து இந்தியாவோடு ஒத்துழைத்து செயல்பட முடிவு செய்தார். இப்போது மீண்டும் அதிகாரத்திற்கு வந்துள்ளார். இம்முறை அவர் இந்தியாவிற்கு எதிரான விமர்சனங்கள் எதையும் வெளியிடவில்லை. இந்தியாவோடு நல்லவித உறவை தொடர்ந்து வருகிறார். இந்தியாவின் அண்டை நாடுகளில் இந்தியாவிற்கு எதிராக ஆட்டம் காட்டினால் அவர் யாராக இருந்தாலும் பெரும் விலை கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். இப்போது பங்களாதேஷில் இந்திய ஆதரவாளரான ஷேக் ஹசீனாவின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டுள்ளது. ஆனால் அங்கும் நிலைமை வெகு விரைவில் மாறும். காரணம், இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகளிலும் நமது உளவு அமைப்புகளின் மீதும் அந்த அளவு நம்பிக்கை உள்ளது நமக்கு. இதைவிட எத்தனையோ பெரிய நெருக்கடிகளையெல்லாம் புஷ்பத்தை போல் கையாண்டுள்ள ஒரு நாடாகும் இந்தியா. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரின் தற்போதைய மாலத்தீவு பயணத்திற்கும் தெளிவான ஏதேனும் காரணங்கள் இருக்கக்கூடும்.